நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வெளிநாட்டு வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா காசு கட்டிட்டு தான் வர முடியுமா, இல்லை காசு கட்டாமே வரலாமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதேமாதிரி இந்த கமாண்டில் வந்து ஏதோ நீங்கள் ஒர்க் பண்ணுற வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுற கம்பெனியில் ஃப்ரீ வாண்டட் ஏதாவது இருந்துச்சு. எல்லா கம்பெனிகளும் வெளிநாட்டில் வந்து ஃப்ரீ வாண்டட் தான். ஏஜென்ட் கைக்கிட்டு போனதால் காசு கட்டி வர வேண்டியதாக இருக்குது. இல்லை வந்து இனிமேல் ஃப்ரீயாக எங்கள் கம்பெனியில் ஆள் எடுக்கிறாங்க வைக்கிறாங்கன்னா கமாண்டில் வந்து கம்பெனி நேமையும் இமெயில் அட்ரஸ் சென்ட் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தவங்க வந்து இதை பார்த்துட்டு ஒரு வேலை கிடைச்சா ரொம்ப சந்தோஷப்படும். நீங்கள் ஒரு குடும்பத்தை வாழ வச்ச மாதிரி இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ வாண்டட் இருந்தால் இதில் கமாண்டில் வந்து இன்ஃபார்ம் பண்ணுங்கள். யாரோ ஒருத்தவங்க பயன்படட்டும் அதை வச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடு வேலைகள்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, நாம் வந்து கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க. அந்த வேலைக்காக வெளிநாட்டு முதலாளிகள் வந்து காசு தராங்க. அப்படிங்கும்போது நாம் ஏங்க 5 லட்சம், 3 லட்சம், 2 லட்சம், 1 லட்சம் காசு கட்டி வரணும் அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து கட்டுற காசு வந்து ஒரு ரூபா கூட வந்துட்டு இங்கே கம்பெனி முதலாளிகளுக்கோ இல்லை கம்பெனிக்கோ போய் சேராது. நம்ம ஊரில் வந்து இந்த உங்களுக்கு அந்த வாய்ப்பு அவங்களுக்கு தெரியுது. அந்த வாய்ப்பை வச்சு உங்களை அனுப்புறதுக்கு அவங்க ஏஜென்ட் ஃபீஸ் வாங்குறாங்க. அவ்வளோதானே தவிர மற்றபடிலாம் அந்த காலங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த நாட்டுக்கு போனாலும் நம்ம ஆளுங்க போய் ஃப்ளைட் டிக்கெட்டு போட்டு போயிட்டு வீசா ஒரு சின்ன சொற்ப காசு. அதுவும் வந்து என்னென்னா, அந்த இப்போ வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மலேசியாவில் வந்து வேலை இருக்குது அப்படின்னா, அந்த முதலாளியே வந்து உங்களுக்கு தான் நான் முன்னாடி உங்களுக்கு காசு தரேன், வந்து எங்களுக்கு வேலை பார்த்து கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்கிற நிலைமையெல்லாம் ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. எல்லா நாடுகள்லையும் நான் உங்களுக்கு காசு தரேன், எனக்கு வந்து வேலை பாருங்கள் அப்படின்னு இருந்துச்சு. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் என்னென்னா, நிறையா இதெல்லாம் வந்து இந்த கால சூழலெல்லாம் மாற்றுறதுக்கு காரணம் நாம் தான். நாம் காசு கொடுத்து பழகிட்டோம், அவங்க காசு வாங்கி பழகிட்டாங்க. ஆனால் வந்துட்டு இதை வந்து வெளிப்படையாக யாரும் சொல்கிறதில்ல. வந்தால் நான் அப்படி வந்துட்டேன் இப்படி வந்துட்டேன் அப்படின்னு யாரும் ரியலாக எதுவும் பேசுறது கிடையாது. வெளிநாட்டு வேலைங்கிறத நான் சொல்கிறேன். இந்த ஜென்மம் இல்லை, எந்த ஜென்மம் எடுத்தாலும் படிச்சுட்டு நீங்கள் வேலைக்கு வந்து படிப்பு சம்மந்தமாக வேலை பார்க்கும்போது அது ஈஸியாக இருக்கும். இல்லை வந்து நீங்கள் டெக்னிக்கலாக எதாவது வந்து ஒரு மெஷின் ஆப்ரேட்டர் அப்படி இப்படின்னு வரும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் அது கொஞ்சம் கஷ்டம்தான். அதை விட்டுட்டு நீங்கள் ஜென்ரல் ஒர்க்கராக வேலைக்கு வரும்போது ரொம்ப ஆடு மாடு கணக்காக தான் வேலை பார்க்கணும். ரொம்ப மாடு உழைக்கிற மாதிரி உழைச்சா மட்டும்தான் வேலை பார்க்க முடியும். அதுக்கு தான் நீங்கள் காசு கட்டி வரீங்க. அந்த வாய்ப்புக்கு தான் நீங்கள் காசு கட்டி வரீங்க. இங்கே உழைக்கிற வெளிநாடுகளில் நீங்கள் உழைக்கிற உழைப்பு வந்து ஊரில் போட்டிங்கன்னா நீங்கள் பயங்கர கோடீஸ்வரன். அது வந்து இப்போ என்ன காசு கட்டி வரணுமா வரக்கூடாதா எதை சொல்கிறது நீ என்ன வேறையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையும் ஒரு வார்த்தை சொல்லிடுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டு வருமானங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிகமான வருமானம் தான். நீங்கள் காசு 2 லட்சம் 3 லட்சம் கட்டி வந்தால் நீங்கள் வந்து வருஷ கணக்கில் இருக்கலாம் அப்படிலாம் கிடையாது. அது ஒரு வருஷம் வேலிடிட்டி இல்லை 2 வருஷம் வேலிடிட்டி தான் அந்த வீசாவுக்கு. ஸோ அதன் பிறகு நீங்கள் ஒழுங்காக வேலை பார்த்து உங்களோட ஹெல்த்து நல்லா சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான், நீங்கள் நல்லா மாடு மாரி உழைச்சா தான் வந்து உங்களுக்கு ரினியூவல் தருவாங்க. இல்லை அந்த கம்பெனியில் திரும்ப வச்சுக்குவாங்க. நீங்கள் இல்லை சும்மா வந்து நம்ம அங்கே தான் காசு கட்டிட்டு வந்துட்டோம், சும்மா ஜாலியாக சுற்றிட்டு வச்சுட்டு இருக்கலாம், லீவ் போட்டுட்டு இருக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பெனியில் ரினியூவல் தர மாட்டாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே வந்து பேசப்படும் போது ஒரு விஷயங்களை சொல்லும்போது அது கிரியேட்டிவிட்டியாகவும் 1000 பொய்களும் கலந்து தான் சொல்லுவாங்க. அப்போ தான் நீங்கள் அவங்கள்ட்ட ஏமாற முடியும். சதுரங்க வேட்டையில் சொல்கிற மாதிரி ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவனுக்கு ஆசையை தூண்டணும் அப்படின்னு, அதுமாதிரி ஆசையை தூண்டி உங்களை வந்து இந்த மாய வலைக்குள்ளே விழ வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு தேவை காசு, அவன் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத. ஒரு சில ஏஜென்ட்டுங்க வந்து என்னென்னா, நீ ஏமாந்தா நீ 2 வருஷம் உழைக்கிற காசை கூட ஒரே அடியாக வாங்கிட்டு விட்ருவான். அப்போ நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணால் கடன் அடைக்கணும், கடன் அடைக்கணும், கடன் அடைக்கணும் ஓடிக்கிட்டு தான் இருக்கணும். அப்போ ஓட ஓட கடன் அடையாது, உன் ஹெல்த்து தான் ஸ்பாயில் ஆகும். இப்போ நம்ம ஊரில் வந்து நார்த் இண்டியன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நார்த் இந்திய சகோதரர்லாம் வந்து கட்டட வேலைகளுக்கு ஏதாவது வேலைக்கு வருவாங்க, செம்மையாக கஷ்டப்படுவாங்க. சோறு தண்ணி கூட வந்து குடிக்க மாட்டாங்கடா, ஒரு பான் பிராக் மண்ணு துப்பிட்டு இதை வந்து தவறாக சொல்லிங்க. அவங்க நடக்கிற விஷயத்தை அப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்கள், அங்கே நடக்கிற மாதிரி தான் இங்கேயும் நடக்குது போல் அப்படின்னு. பான் பிராக்கை சாப்பிட்டுட்டு சோறு தண்ணி குடிக்காமல் வேலை பார்க்குறாங்க. மீம்ஸில் கூட நிறையா பார்த்துருப்பேன். இந்த ஒரு பரிதாபங்கள் சேனலில் சகோதரர் கோபி அவங்க சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ அந்த நார்த் இந்தியன் பற்றிலாம் பேசியிருப்பாங்க. பான் பிராக் போட்டுக்கிட்டு அப்படியே வேலையை சோறு திங்காம வேலை பார்க்குறேன், ரெஸ்ட் எடுக்காமல் வேலை பார்க்குறாங்க. அப்போ வந்து அவன் குடும்பத்தோட வறுமை வந்து வேலை பார்க்குறான். இதுக்கு அவன் காசு பணம் கட்டாமல் ஒரு ட்ரெயினில் வந்துட்டு வேலை பார்க்குறது அப்படி வேலை பார்க்குறான். நம்ம அது காசு பணம் கட்டிட்டு வரும்போது அதே சூழல் தாங்க இங்கே. எல்லாம் சொல்லுவாங்க, வாயில் என்ன வைக்கிறானுடா, ஆனால் சோறு தண்ணி திங்காமல் வேலை பார்க்குறாங்கடா, விட்டா 24 ஹவர்ஸ் கூட வேலை செய்வானு போல அப்படின்ட்டு. உங்களுக்கு வந்து பேசிக்காக ஒரு சேலரி இருக்கும், அதுக்கு மேலே ஓட்டி பார்த்தா தான் சம்பளம். அப்புறம் ஆல்மோஸ்ட் கூட்டி பார்த்தோன்னா அது 16 மணி நேரமும் வரலாம், 14 மணி நேரமும் வரலாம். அப்போ வந்து நீங்கள் காசு தேவைக்காக தான் ஓட்டி பார்க்குறீங்க, எந்த முதலாளியும் உங்களை வந்து ஓட்டி பார்க்கணும்னு சொல்ல கிடையாது. ஸோ இன்னும் ஓட்டி கிடைக்குமா ஓட்டி கிடைக்குமா அப்படிங்கும்போது இங்கேயும் பசி. அந்த நார்த் இந்தியன்ஸ் எப்படி இந்த பான் பிராக்கு போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு பசி பட்டினியோட வேலை பார்க்குறாங்களோ அதேமாரி தான் இங்கே வெளிநாடுகளில் வந்துட்டு வாயில் என்னத்தை வச்சுக்கிட்டு அப்படியே சோறு தண்ணி குடிக்காமல் அந்த மயக்கத்தில் வேலை பார்த்துக்கிட்டு ராவு மௌனம் எப்படி அந்த கடத்தை அடைச்சிரும்டா, கடத்தை அடைச்சிரும்டா, கடத்தை அடைச்சிரும்டா தான் ஓடிட்டு இருக்காங்க. அதை அந்த கடத்தை உருவாக்குனது யார்? நீங்கள் தானே. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஃப்ரீயாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கிடைச்சா இல்லை சின்ன காசு, கம்மியான காசு, ஒரு 1,50,000க்குள்ள கட்டுற மாதிரி கட்டி வாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் பெரிய காசு கட்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சம்பாதிக்க கஷ்டம், உங்கள் மன வளர்ச்சி தான் மிச்சம். நிறையா பேர் வந்துட்டு இதெல்லாம் மீட்க முடியாமல் இங்கே என்ன சொல்கிறது, ஒரு தவறுதலான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுமாரிலாம் பண்ணாதீங்க. காலங்கள் நிறையா இருக்குது, நம்மளால் முடியும். உலகத்தில் யாருமே வந்து பயங்கர கோடீஸ்வரன்லாம் இருந்தது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு போராடணும். அதனால தான் சொல்கிறேன், கண்ணுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து கஷ்டப்படுறதே ஊரில் வந்து அந்த காசை வச்சு ட்ரை பண்ணுங்கள். அது வந்து உங்கள் ஸ்டாண்டர்டு. நீங்கள் ஒரு தொழில் பண்ணிட்டு வந்தால் நாளைக்கு உங்கள் பிள்ளைங்களுக்கு கூட கொடுக்கலாம். ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு வந்தால் அது உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். ஆனால் வெளிநாட்டு வேலைங்கிறது வந்து பார்த்தா கஷ்டம்தான். நீ வந்து சரியாக வேலை செஞ்சாலும் இப்போ சாப்பாடை வந்து முன்னாடி அள்ளி சாப்பிட்றேன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் முதலாளி என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்கள் இப்படி தலையை சுற்றிட்டு வந்தால் சாப்பிட்ணும் அப்படின்னா நீங்கள் அப்படி தான் சாப்பிட்டாகணும். ஏன் முதலாளி இப்படி சாப்பிடணும்னு சொல்லக்கூடாது. எஸ் ஆர் நோ அப்படிலாம் கிடையாது. அவங்க சொல்கிற ஒன் வே தான். அவங்க பேசுகிற வார்த்தைலாம், முதலாளிங்க பேசுகிற வார்த்தைலாம் ஒன் வே தான். அதை நம்ம ஊரில் என்ன ராஜா ராஜா ராங்கு தெனாவுட்டு எல்லாமே இருந்தாலும் இங்கெல்லாம் வாழை அடக்கிக்கிட்டு தான் இருக்கணும் வெளிநாட்டு பொறுத்தளவுக்கு. அப்படி இருந்தால் தான் அடுத்து ரினியூவல் தருவோம், நீங்கள் வந்து கடனை அடைக்க முடியும்.
ஸோ என்னவோ சொல்ல வரேன்ட்டு ஃப்ரீயாக வரலாமா, காசு கட்டி வரலாம். அதாங்க வெளிநாட்டு வேலைக்கு வந்து சொல்கிறேங்க. 100% இன்றைக்கி இல்லைங்க, எந்த வருஷமானாலும் எத்தனை வருஷங்கள் ஆனாலும் சரி தான், நீங்கள் கட்டுற காசு வந்து அந்த வாய்ப்பை உருவாக்கி தர ஏஜென்ட்டுங்களுக்கு தான் வந்து அந்த காசை தவிர இங்கே கம்பெனிக்கு வந்து நீங்கள் காசு கட்ட கிடையாது. இந்த நாட்டுக்கு வந்து காசு கட்ட கிடையாது. எந்த நாட்டுக்கு போனாலும் சரி தான், எந்த நாட்டு முதலாளிகளும் உங்கள்கிட்ட அவனுக்கு தேவை ஆள், அவனே கூட அந்த முதலாளிங்களே கூட அந்தாண்ட வந்துட்டு காசு கட்டிட்டு தான் வந்து உங்களை வாங்குவாங்க. வாங்குவாங்க மிஸ் வேலைக்கு ஆள் கேட்பாங்க, எனக்கு இருந்தால் உங்களுக்கு ஒரு கமிஷன் தரேன், எனக்கு கொஞ்சம் ஆள் பார்த்து கொடுங்க அப்படின்னு. இப்போ நீங்களும் ஒரு கமிஷனும் முதலாளியும் கமிஷனும், அப்போ வந்து உழைக்காமல் ஏஜென்சி தான் வந்து பெரிய ஆளாகிடுவாங்க. ஸோ அதனால் வந்துட்டு இங்கே பாருங்கள், வேலைன்னா இப்படி தான் கஷ்டப்படணும். நீங்கள் நினச்சிக்கிட்டுங்க வேலை ரொம்ப ஈஸி, அப்படியே ஜாலியாக தம்பி லேண்ட்ஸ்கேப்பெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, போய் புல்லை பிடிங்கிட்டா ஜாலியாக அப்படியே இது பண்ணிவிட்டு தோட்ட வேலை செடி கட் பண்ணிட்டு பூ பறிச்சுட்டு இருக்கிறதானே. இதுமாரி தான் புல்லுக்கெல்லாம் போகணும். பேரா தளமெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். வெளிநாட்டு வேலைங்கிறது வந்து அவங்க காசு சம்பளம் கொடுக்குறாங்க. நீ உங்கள் வீட்டு வயலுக்கே ஒருத்தவங்க வந்து வேலைக்கு வராங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து பேச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தால் நீங்கள் சும்மா விடுவீங்களா? ஏம்மா காசு வாங்கி ஒழுங்காக வேலையை பாரும்மா, எப்பா ஏன்பா இதுமாதிரி பண்ணிட்டுருங்க, வேலையை பாருங்கப்பா அப்படின்னு சொல்லுவோம் மேலே. அதேமாரி தான் வெளிநாட்டிலையும். அதுக்கு நம்ம ஊரில் ஒரு வயல்காரன் இல்லை யாராவது ஒருத்தன் நிற்கும் போது சத்த எடை போயிட்டா கூட நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே உங்களை கண்காணிக்கிறதுக்கே சூப்பர்வைசர்னு ஒருத்தனை போட்டு உட்கார வச்சுருப்போம். அது நம்மளாக தான் இருப்பாப்புல. அவர் ஏதோ பயங்கரமாக வந்து அவர் முதலீடு போகிறமே வயது, ஏன்னா அவர் உண்மையாக இருக்கணும் பாருங்கள். ஸோ அதனால் வெளிநாட்டு வேலைங்கிறது ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்கும். அதனால் காசு கட்டி வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பட்ஜெட் ரொம்ப இடிக்கும், ரொம்ப கஷ்டப்படுங்க. பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.